ஒரு ஆடும் குதிரையும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்கு. அது எப்படி ஆடும் குதிரையும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்க முடியும்னு கேட்கக்கூடாது. கதையில் எல்லாமே நடக்கும். ஆடும் குதிரையும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு விவசாயி வீட்டில் ரெண்டு பேரும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. திடீர்னு குதிரைக்கு ஒரு வைரஸ் நோய் வந்துருச்சு. அந்த விவசாயி ஒரு டாக்டரை கூட்டு வந்து காமிக்கிறார். என்னன்னே தெரிலங்க, சொணங்கி சொணங்கி படுத்து கிடக்குது, என்னன்னு பாருங்க. அவர் பார்க்குறாரு, ஐயோ ஒரு கொடுமையான வைரஸ் வந்திருக்கு, நான் ஒரு 3 நாளைக்கு மருந்து தர்றேன், அதுக்குள்ளே அது எந்திக்கலைன்னா ஏதாவது ஒரு முடிவுக்கு வந்துடும்னு 3 நாளைக்கு மருந்து கொடுக்குறார். ஆடுக்கு ரொம்ப டென்ஷன், ஐயோ நம்மளுடைய ஃப்ரெண்டு ஏதாவது ஆயிடக்கூடாதுன்னு அதை தட்டி தட்டி எழுப்புது. ஏ எந்திரிச்சிருடா, இல்லைன்னா உன்னை ஏதாவது பண்ணிடுவாங்க, 3 நாள் தான் டைம் இருக்குது, எந்திரி எந்திரின்னு அதை தட்டிக்கிட்டே இருக்குது. 4வது நாள் திரும்ப டாக்டர் வர்றாரு. ரொம்ப கஷ்டம், இன்னைக்கு ஒரு நாள் பாருங்க, இது எந்திரிச்சு நடக்கலைன்னா இதை கொன்றுங்க, இல்லைன்னா வைரஸ் எல்லாருக்கும் பரவிடும். சரின்ட்டார் விவசாயி. ஆட்டுக்கு தாங்க முடியல, இவ்வளோ நாள் ஒன்றா பழகுன ஒருத்தனை கண்ணுக்கு முன்னாடி எப்படி சாக கொடுக்குறதுன்னு அதை போட்டு முட்டுது, தட்டுது, எழுப்புது, எப்படியாவது இன்னைக்கு எந்திரிச்சிரு எந்திரிச்சு எந்திரிச்சுன்னு அடிச்ச அடியில் அது எந்திரிச்சு நடந்துருச்சு. இப்போ விவசாயிக்கு சந்தோஷம். டாக்டர் சாயந்தரம் வர்றாரு. டாக்டர் சார், நீங்கள் தான் அந்த குதிரையை குணப்படுத்திட்டீங்க, இல்லைன்னா எனக்கு எவ்வளோ லாஸ் ஆயிருக்கும், நீங்கள் நாளை காலையில் நம்ம வீட்டுக்கு வாங்க, இந்த ஆடை அடித்து உங்களுக்கு விருந்து வைக்கிறேன். எப்படிப்பட்ட காலத்தில் வாழ்கிறோம் பார்த்தீங்களா? யாரால் நமக்கு நன்மை நடந்தது என்பதே தெரியாமல் நாம் உண்மையை பழி கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்பதை தெரியாமலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் அந்த மொபைலுக்குள்ள, டிவிக்குள்ள, செய்திக்குள்ள, அரசியலுக்குள்ள எல்லாரும் வாழ்க்கையை தொலைச்சாச்சு. பிள்ளைங்க பூரா மொபைல், அம்மாக்கள் பூரா சீரியல், அப்பாக்கள் பூரா செய்தி, அரசியல். இதை தாண்டி ஒரு வட்டத்துக்கு நம்ம வந்திருக்கிறோமா? சக மனிதர்களோடு எத்தனை பேரோடு நீங்க பழகி இருக்கிறீங்க இந்த ஒரு வாரத்துக்குள்ள சொல்லுங்க. இந்த ஒரு வாரத்துக்குள்ள ஒரு புது ஃப்ரெண்டு நான் பிடிச்சேன், ஒரு புதிய மனிதரிடம் பேசினேன், யாரோ தெரியாத ஒருவருக்கு ஒரு சின்ன உதவி செய்தேன், யாராவது சொல்லுங்க. ஏன்னா நமக்கு நேரம் இல்லை. சக மனிதனை ஏறிட்டு பார்ப்பதற்கு கூட நேரம் இல்லாமல் ஓடினோம் என்றால் நாம் எப்படி ஒற்றுமையாக இருக்க முடியும்? இந்த உலகத்தை நம்ம மாற்றி காண்பிக்க முடியும்? ஏன்னா இந்த உலக இயல்பே அப்படித்தான். நீங்க இப்ப நினைக்கலாம், இப்ப இவங்கெல்லாம் சொல்றதை வச்சு பார்த்தா நல்லவனா இருக்கக்கூடாது, நல்லவங்களா இருந்தா தனி ஒருத்தனா இருப்போம், அந்த ரயில் நம்மளை அடிச்சுட்டு போயிடும், 10 பேர் கூட சேர்ந்து கெட்டவனா இருப்போம், அப்படிதானே நினைக்கிறீங்க? அப்படிலாம் நினைக்கவே கூடாது. இந்த உலகம் இன்னைக்கு நேரத்தில் இல்லை, எப்பயுமே இப்படித்தான் இருக்கு. நல்லவன்னா அது அப்படித்தான் ஒதுக்கும். ரெண்டாம் உலக போர் நடக்கும்போது பிரிட்டனுக்கு தலைமை தாங்கியிருந்தவர் வின்ஸ்டன் சர்ச்சில். அவர் தான் உலக நாடுகளெல்லாம் ஒன்று சேர்த்து அந்த வெற்றிக்கே காரணமா இருந்தார். உங்க ரத்தத்தை, உங்கள் கண்ணீரை, உங்கள் வியர்வை எனக்கு கொடுங்கள், வெற்றியை நான் உங்களுக்கு தருகிறேன் என்று அரைக்கூவல் விடுத்த ஒரு மாபெரும் வீரன் வின்ஸ்டன் சர்ச்சில். ஜெயிக்க வச்சுட்டார். பிரிட்டன் ஜெயிச்சிருச்சு. ஜெயிச்ச 1945 ஜெயிச்சிட்டாங்க. அடுத்த வருஷமே அங்கே எலெக்ஷன் நடக்கு, அதிபருக்கான எலெக்ஷன். வின்ஸ்டன் சர்ச்சில் எலெக்ஷன்ல நிற்கிறார், தோத்து போயிட்டார். என்னாச்சு? அவர் தான் அந்த வெற்றியை கொண்டு வந்து சேர்த்தார், ஊரே கொண்டாடிச்சு, நாடே கொண்டாடிச்சு. எலெக்ஷன் வச்சவனே தோத்து போயிட்டார். இது வெளிநாட்டு கதை.